பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு பண்ண போகிறேன். என்னன்றதை தான் சொல்ல போகிறேன். நான் வந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி காய்ச்சின்னு இருக்கேன். இப்போ அந்த முளைக்கட்டின பைத்தம்பருப்பு, கத்திரிக்காய் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வெல்லம் போட்டு பனை வெல்லம் போட்டு காய்ச்சின உளுந்தங்கஞ்சி. இது எனக்கும் என் பிள்ளைக்கும் காய்ச்சின்னு இருக்கேன். இப்போ நான் பாண்லி வச்சுட்டேன். இது வந்து காஸ்ட் அயன் தான் வாங்கியிருக்கேன், இப்போ தான் அதை யூஸ் பண்ணுறேன். கடுகு போட்டுட்டேன். கடுகு நல்லா வெடித்த உடனே வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்புனாலே வெந்தயம் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கெடாமல் இருக்கும். ஸோ கடுகு வெடித்த உடனே வெந்தயம் பொரிஞ்ச உடனே இதெல்லாம் நான் காமிக்கிற அந்த பச்சை பயிறு, முளை கட்டின பச்சை பயிறு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம போட்டுற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணத்தை போட்டு குழம்பு பண்ண போகிறேன் அப்படின்னா மாம்பழம் போட்டு தான் மாம்பழத்தை கடைசியில் போடலான் இருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கடுகு வெடிச்செடுத்தா இப்போ நம்ம கத்திரிக்காயை அதில் சேர்க்க போகிறோம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு இப்போ நான் எவ்வளோ கத்திரிக்காய் அப்படின்னா ஒரு 3 கத்திரிக்காய் இருக்கும், இல்லைன்னா 1/4 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டிருக்கேன். பைத்தம்பருப்பு முளை கட்டின பச்சை பயிரை நல்லா கொஞ்சம் ஒரு பவுல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மீதியை சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்ருவேன். ஸோ அதனால் அதை தனியாக வச்சுருக்கேன், சாயந்தரம் பண்ணிக்கலான்னு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் சூப்பராக வதக்கினோன்னா அந்த காய் கொஞ்சம் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். ஸோ அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம என்ன பண்ண போகிறோம், வதக்க போகிறோம். வதக்கின பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் காரப்பொடி சேர்க்கணும், அதாவது சாம்பார் பொடி, நம்மளோட தயாரிப்பான ஆல் இன் ஒன் பொடி, அதாவது சாம்பார், குழம்பு, ரசம் எல்லாத்துக்கும். ஸோ அந்த பொடியில் தனியாக நிறையா இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். நான் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழம்பு சேர்ந்து வரும். இதில் வெங்காயம் தக்காளி எதுவும் போட வேண்டாம். நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய்க்கு பதில் வேறு எதாவது போட்டிங்கன்னா உங்களுக்கு விரதத்துக்கு கூட அழகாக இந்த மாதிரி குழம்பு பண்ணி சாப்பிட்றலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த மிளகாப்பொடி வாசனை போட்டுன்னு சொல்லிவிட்டு கொஞ்சமாக வதக்கிறேன். இப்போ நான் வதக்கியாச்சா, அப்புறம் என்ன பண்ண போகிறேன், கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாம், என்ன பண்ண போகிறேன், தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். இதுக்கு நான் புளி போட போகிறதில்ல, ஏன்னா நம்ம என்ன போட்டு பண்ண போகிறோம், மாம்பழம் குழம்பு, அதனால் புளி தண்ணி கிடையாது. ஸோ இது வதங்கின பிறகு இதுக்கு தேவையான ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட போகிறேன். அதுலேயே அந்த கொதித்து வர தண்ணியிலேயே அந்த பருப்பும் அந்த கத்திரிக்காயும் ஜம்முன்னு வெந்துடும். ஸோ நான் தேவையான தண்ணி ஊற்றிட்டேன். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நான் அப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றதையும் காமிக்கிறேன். இதில் வந்து இன்னொன்று ஒன்று சேர்ப்பேன். என்ன அப்படின்னிங்கன்னா, இப்போ பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இந்த பெருங்காயம் போட்டால் தான் வாசனையாக டேஸ்ட்டாக ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி கொதிக்க விட்டுட்டோமா. அப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் காமிக்கிறேன். இந்த தேங்காயை நான் வந்து அரைச்சி விட போகிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை போட்டு, நீங்கள் சோம்பு போட்டு அரைச்சாங்கனாலும் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பேச்சுலர் ரெசிபி. பாருங்கள் எப்படி நல்லா கொதித்து வெந்து எண்ணெயே பிரிஞ்சு போச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். என்னடா அவ்வளோ உப்பு போட்டிருக்காளேன்னு பார்க்காதீங்க. இந்த உப்பு கொஞ்சம் உப்பு எடுக்கலை, அதனால கொஞ்சம் நிறக்க போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மாம்பழத்தை சேர்த்துட்றோம். மாம்பழம் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், அதனால் அது அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், தேங்காயை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்க்கணும். தேங்காயை வெழுமூன்னு அரைக்காமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துட்றேன். ஸோ இப்போ நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டோம், எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு, காரம், மாம்பழம், தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. அப்படியே ஜம்முன்னு ஒரு கொதி லைட்டாக வரும்போது ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடும். தோசைக்கா, சட்னிக்கா, சப்பாத்திக்கா, நான் பண்ணியிருக்கிறது சாத்துக்கு. ஸோ சாத்தில் சும்மா ஊற்றி ஜம்முன்னு சாப்பிட்டிங்கன்னா அதில் இருக்கிற காயை தொட்டுண்டு குழம்ப ஊற்றின்னு சாப்பிட்டா ஜம்முன்னு ரெடி ஆகிடும். இப்போ நான் காமிச்சிருக்கிறது அவரைக்காய். இந்த அவரைக்காயை போட்டு கூட்டு பண்ண போகிறேன். அப்புறம் இது வந்து நான் இப்போ போட்டிருக்கிற ஆவக்காய் ஊறுகாய், அதை கொஞ்சமாக எடுத்துன்னு வந்து வச்சுட்டுருக்கேன். டேஸ்ட்டும் பார்த்துட்டு நாங்கள் இதை தொட்டுன்னு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய சமையல் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், அப்புறம் என்ஜாய் பண்ணணும். ஸோ இதை மாதிரி புதுசு புதுசாக சமையல் வேணும்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. ஸோ இன்றைய மாம்பழம், பைத்தம்பருப்பு, கத்திரிக்காய் போட்ட குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள்.